எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும்.
வகுப்பு நான்கு, சங்ககால வள்ளல்கள். இரண்டாம் பருவத்திலும் முதல் பருவத்தைப் போலவே கற்றல் செயல்பாடுகளில் நுழையும் முன் கற்றலின் தருணம் பகுதிகளும் மாணவர்கள் சிந்தித்து பதில் சொல்லும்படியான வினாக்களும் சேர்க்கப்பட்டு சில மாற்றங்களோட ஆசிரியர் கையேடானது வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதேபோல ஒவ்வொரு பாடவேளையிலும் காலச்சுவடி, புதையலை தேடி, பயணம் செய்வோம் ஆகிய பகுதிகள் இந்த பருவத்திலும் கொடுக்கப்பட்டிருக்கும். இப்பொழுது நான்காம் வகுப்பு இரண்டாம் பருவத்தின் முதல் கட்டகமான சங்ககால வள்ளல்கள் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு என்று பார்க்கலாமா? இந்த கட்டகத்துல சங்ககால வள்ளல்களையும் அவர்களின் கொடைத்தன்மையையும் நினைவு கூர்வர் என்றும் சங்ககால வள்ளல்களின் ஆட்சி பகுதிகளை மாணவர்கள் கூறுவர் என்றும் இரண்டு கற்றல் விளைவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கற்றல் விளைவுகளை மாணவர்கள் அடையும் வகையில் இரண்டு செயல்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்கும். வள்ளல்கள் என்ற தலைப்பில் உள்ள முதல் செயல்பாட்டில் மாணவர்களை ஐந்து குழுக்களா பிரிச்சு ஒவ்வொரு குழுவிற்கும் பின்னிணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள படக்கதைகளை கொடுக்கணும். அப்படக்கதை உணர்த்துவது என்ன என்பது குறித்து கலந்துரையாடி பின் அக்கதையை கூற சொல்லணும். கதை தொடர்பாக ஆசிரியர் கேட்கும் வினாக்களுக்கு மாணவர்கள் பதிலளிப்பதன் மூலம் வள்ளல்களையும் அவர்களின் கொடைத்தன்மையையும் தெளிவா தெரிஞ்சுக்குவாங்க. செயல்பாட்டின் முடிவில் புதையலை தேடி பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ளவாறு செடி வளர்த்தல், பறவைகளுக்கு தானியம் மற்றும் நீர் வைத்தல், விலங்குகளுக்கு உணவளித்தல் போன்ற செயல்பாடுகளை பெற்றோர் பெரியோர் உதவியுடன் செய்ய சொல்லி அதனால் கிடைத்த அனுபவங்களை எழுதி வருமாறு சொல்லணும். புதையலை தேடி பகுதியைத் தொடர்ந்து பயணம் செய்வோம் பகுதி கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் கொடுக்கப்பட்டுள்ள பாடநூல் மற்றும் பயிற்சி நூல் செயல்பாட்டை மாணவர்களை செய்ய வைக்கணும். இரண்டாவது செயல்பாடு வள்ளல்களின் ஆட்சி பகுதி என்ற இரண்டாவது செயல்பாட்டின் தொடக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ள காலச்சுவடி பகுதியில திருக்கோவிலூர் அருகே உள்ள ஜம்பை குன்றுகளில் அதியமான் பற்றிய கல்வெட்டு இடம்பெற்றிருப்பது குறித்த தகவல் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த இரண்டாவது செயல்பாடானது டிக் டிக் யார் இவர் என்ற கேள்வி பதில் விளையாட்டாக வடிவமைக்கப்பட்டிருக்கும். இந்த விளையாட்டை மேற்கொள்ளும் வகையில பின்னிணைப்பில் கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு குழு கேள்வி கேட்கும் குழுவாகவும் மற்றொரு குழு பதிலளிக்கும் குழுவாகவும் இருந்து இந்த செயல்பாட்டை மேற்கொள்ளணும். இவ்விளையாட்டின் மூலமா ஏழு வள்ளல்களையும் அவ்வள்ளல்கள் கொடுத்த பரிசுகள் மற்றும் அவ்வள்ளல்கள் ஆட்சி செய்த பகுதிகளையும் மாணவர்கள் தெரிந்து கொள்ளும் விதமா விளையாட்டை தொடர்ந்து விளையாடணும். இறுதியாக இந்த செயல்பாடு முடிந்ததும் பயணம் செய்வோம் பகுதி கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் பயிற்சி நூல் மற்றும் பாடநூல் செயல்பாடுகளை மாணவர்களை செய்ய வைக்கணும். மேற்கண்ட செயல்பாடுகளின் மூலமா மாணவர்கள் சங்ககால வள்ளல்களையும் அவர்களின் கொடைத்தன்மையையும் நினைவு கூர்ந்து அவ்வள்ளல்கள் ஆட்சி செய்த பகுதிகளையும் தெளிவா தெரிஞ்சுக்குவாங்க. நன்றி, வணக்கம்.